ஒரே ப்ரொடியூசர், முதல் ப்ரொடியூசர்னா சார் மட்டும்தான். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணை செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்கள் தற்போது பேசுவார்.
வணக்கங்க. இந்த படம் வெற்றி பெறணும். இந்த சிறு படங்களுக்கு தயாரிப்பு சங்கம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த படத்துக்கு என்னால் முடிஞ்ச தயாரிப்பு சங்கம் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுவோம். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், சின்ன படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும். எடுத்திருக்காரு. ரெண்டாவது அண்ணன் வெளியே போகணும், அவருக்கு அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். அடுத்ததாக தயாரிப்பாளர் இயக்குனர் திரு VRR அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், சாங் பார்த்தோம். அதோடைய லிரிக்குடைய வரிகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன என்னுடைய வரிகள் நான் சொல்கிறேன். அது அந்த படத்துடைய டைட்டிலுக்கு ஈக்குவலாக இருக்கும். மலரே ஓ மலரே, உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ காற்றோடு காணாமல் போனால் இந்த ஏழையின் உள்ளம் தாங்காதடி. மனம் விட்டு பேச துடித்தேன், அந்த மலரை பறிக்கச் சென்றேன். காற்றும் புயலும் வந்தது, என் மலரை அடித்துச் சென்றது. ஓடோடி பார்த்தேன் மறைந்தது, என் கண்களோ காண துடித்தது. அது போல இந்த படத்துடைய டைட்டில் இருக்கு, நெஞ்சம் பொறுக்குதில்லையே. நிச்சயமா இந்த படம் வெற்றி அடையணும். குறிப்பா மியூசிக் டைரக்டர் புது இன்ட்ரடக்ஷனு, எந்த மியூசிக் டைரக்டரையும் நான் கீபோர்டிஸ்டாக ஒர்க் பண்ணலன்னாரு, ஸ்ட்ரைட்டாக வந்திருக்காரு. பட் அந்த மியூசிக்கில் ஒரு சின்ன வலி இருக்கு. நிச்சயமா ML சுதர்ஷனுக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றியாக அமையும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் புதுசாக ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. இன்ஷால்லா இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும், இருவருக்கும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட கேட்டு வணங்கிக்கிறேன். நன்றி.